ஜெயலலிதா என்றாலே மர்மம் என்று பொருள். அவரே தன்னை பாதி அளவுக்கு மறைத்து வாழ்ந்தார். சசிகலா குடும்பம் பாதி அளவுக்கு மறைத்து வைத்திருந்தது. ஜெயலலிதாவின் வாழ்விலும் மர்மம், சாவிலும் மர்மம், சாவுக்கு பின்பும் மர்மம். சாவு மர்மத்தில் சசிகலாவும் சாவுக்கு பிந்தைய மர்மத்தில் எடப்பாடி பழனிசாமியும் சிக்கிக் கொண்டுள்ளார்கள். மொத்தத்தில் அதிமுகவை கோகோ கும்பல், அதாவது கொலை மற்றும் கொள்ளை கும்பல் கைப்பற்றி பங்கிட்டு பங்கு பிரிப்பதில் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த சண்டைக்கு காரணம் பதவியும் பணமும். 2000 கோடி ரூபாய் பணம் கொடநாடு பங்களாவுக்குள் இருக்கிறது. அதை எடுத்து வந்து தந்தால் உங்களுக்கு 5 கோடி ரூபாய் பணம் தருவதாக பேரம் பேசினார் கனகராஜ். எடப்பாடி பழனிசாமி தான் இதன் பின்னணியில் உள்ளார் என்று கனகராஜ் சொன்னார் என்று கொள்ளையடிக்க அமர்த்தப்பட்ட கூலிப்படையின் நபரான சயன் சொல்கிறார். யார் இந்த கனகராஜ்? 2008ஆம் ஆண்டிலிருந்து 12ஆம் ஆண்டு வரை போயஸ் தோட்டத்தில் ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநராகவும் சசிகலாவின் கார் ஓட்டுநராகவும் இருந்தவர். இவரது அண்ணன் தனபால் சேலம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவராக இருந்தவர். எடப்பாடி அருகேயுள்ள சித்திரம்பாளையம் என்ற ஊரைச் சேர்ந்தவர்கள் இவர்கள். இவை அனைத்துக்கும் மேலாக நாங்களும் எடப்பாடி பழனிசாமியும் பங்காளி உறவு முறை கொண்டவர்கள் என்று தனபால் பேட்டி அளித்திருந்தார். 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் நாள் நள்ளிரவில் கொடநாடு பங்களாவில் கொள்ளையும் கொலையும் நடக்கிறது. ஓம் பகதூர் தாப்பா என்ற காவலாளி கொலை செய்யப்படுகிறார். கிருஷ்ண பகதூர் தாப்பா என்பவர் தாக்கப்படுகிறார். கேரளாவைச் சேர்ந்த 11 பேருடன் நான் தான் சென்று இந்த சம்பவத்தை செய்தோம். செய்ய சொன்னது கனகராஜ் என்கிறார் சயன். இந்த சம்பவம் நடந்த 5வது நாள் 29ஆம் தேதி ஆத்தூர் அருகே கனகராஜ் விபத்தில் பலியாகிறார். அவர் இறந்த 6 மணி நேரத்தில் கேரளாவில் ஒரு விபத்து நடக்கிறது. அதில் சயன், அவர் மனைவி வினுப்பிரியா, மகள் நீத்து ஆகியோர் சிக்குகிறார்கள். வினுப்பிரியா, நீத்து ஆகியோர் மரணமடைய சயன் மட்டும் சிகிச்சைக்கு பிறகு குணமாகிறார். சயன் பிழைத்திருக்காவிட்டால் உண்மை அன்றே செத்திருக்கும். கனகராஜ் சயன் குடும்பத்தினர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதன் மூலமாக கொடநாடு கொள்ளை சம்பவத்தை ஏவியவர் பெரிய மனிதராகத்தான் இருக்க முடியும் என்ற சந்தேகம் அப்போதே எல்லோருக்கும் இருந்தது. 2017 மே 1ஆம் தேதி அன்று அறிக்கை வெளியிட்ட திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், இவை அனைத்துமே மர்மமாக உள்ளது, இவை சாதாரண நிகழ்வு அல்ல, உண்மையான குற்றவாளிகள் மீண்டும் ஒரு விபத்தில் சிக்கிவிடாமல் தடுத்து உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டார். கனகராஜின் அண்ணன் தனபால் ஜூனியர் விகடன் இதழுக்கு அளித்த பேட்டியில், இது விபத்தே அல்ல, திட்டமிட்ட கொலை. என் தம்பி மரணத்தில் எனக்கு பலத்த சந்தேகம் உள்ளது. விபத்து நடந்த இடத்தை நான் பார்த்தேன். அங்கே விபத்து நடந்ததற்கான அறிகுறியே இல்லை. கனகராஜ் மரணத்தின் பின்னணியில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக கருதுகிறேன் என்று பேட்டி கொடுத்திருந்தார். 30/5/2017 அன்று ஜூனியர் விகடனில் இந்த பேட்டி வெளியாகியிருந்தது. அப்போதெல்லாம் கல்லூரி மங்கன் போல் கமுக்கமாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. திமுக தலைவர் எழுப்பிய சந்தேகம், கனகராஜ் அண்ணன் தனபால் வைத்த குற்றச்சாட்டுக்கு பத்திரிகையாளர் மேத்யூ வெளியிட்ட சிடி ஒரு தெளிவை கொடுத்திருக்கிறது. எடப்பாடி பதவிக்கு வந்த 2.5 மாதத்தில் இந்த கொலைகள் நடந்துள்ளன. சசிகலா தினகரன் கும்பலும் எடப்பாடியும் ஒன்றாக இருந்தபோதுதான் இது நடந்துள்ளது. அதனால்தான் அமைச்சர்கள், சசிகலா குடும்பத்தினர் அனைவரையும் விசாரிக்க வேண்டும் என்று திமுக தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள்தான் பதவி விலகி அதனை எதிர்கொள்ள வேண்டியது அவசியம். அதையே நாடு எதிர்பார்க்கிறது.